வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். இன்று எல்லாருக்கும் சித்திரை மாத பிறப்புக்கு வாழ்த்துக்கள் தெரிவித்துக் கொள்கிறேன். உஷா கணேஷ், கோயம்புத்தூர்லேருந்து வரேன். மருத்துவராக அரசு பணியில் இருந்துட்டு ரிட்டையர் ஆகிட்டு அதுக்கு பிறகு இத்தனை பத்து வருஷமாக கோயம்புத்தூரில் வசிக்கிறேன். ஆனால் அந்த மகரிஷியோட அருள் இப்போ தான் இருந்து இப்போ தான் முதல் முறையாக இங்கே வந்து இந்த பயிற்சியை நான் எடுத்திருக்கேன். அதுக்கு எனக்கு தூண்டுதலாக இருந்தது என்னோட மருமகளோட அம்மா. அவங்க இங்கே மாதவின் பேர், இங்கே பிஎஸ்சி முடிச்சு அப்புறம் எம்எஸ்சி கோர்ஸும் இப்போ பண்ணிட்டு இருக்காங்க. சென்னையில் காலேஜ் ஓட அட்டாச் ஆகி பண்ணிட்டு அவங்க அடிக்கடி சொல்லுவாங்க. அப்போ எனக்கு அவ்வளோவா இதை பற்றி வந்து பார்க்கணும் கூட தோணல. ஆனால் இப்போ குருவருள் கிடைச்சதுனால இப்போ வந்து இந்த இந்த பயிற்சியோட அருமையை புரிஞ்சிருந்தேன். நான் மருத்துவராக இருக்கிற போது நிறையா மாணவர்கள், அந்த பேராசிரியர்கள் எல்லாருமே அந்த நாலேஜ் இருக்கும். நான் மருத்துவராக இருக்கிறதுனால இதை சொல்கிறேன். நல்லா வைத்தியமும் பார்ப்பாங்க. ஆனால் அது ஒரு வருத்தத்தோடு சொல்கிறேன், என் கூட படித்த மாணவர்களும், நான் ஒரு முப்பத்தஞ்சு வருஷமாக சர்வீஸில் இருந்தேன், கூட பெற்றவர்களையும் வேலை செய்கிற அந்த கூட பேராசிரியர்களையும் நிறைய பேர் மது பழக்கம், போதை பழக்கம், ஸ்மோக்கிங் எல்லாம் வச்சுட்டு ப்ராக்டிஸும் பண்ணுவாங்க. ஸோ அவங்க தொழில் சக்ஸஸை பார்த்தாங்க. ஆனால் தன்னோட மனமும் உடல் நலம் எவ்வளோ முக்கியங்கிறத தவற விட்டுட்டாங்க. அதை வந்து எனக்குமே இப்போ நான் லேடிங்கிறதுனால அந்த பழக்கம்லாம் வரல. ஆனால் அந்த ஜாபோட ஸ்ட்ரெஸ்ஸில் எனக்கு சர்க்கரை வியாதி, பிளட் ப்ரெஷர், அல்சர் எல்லாம் வந்தது. இப்பயும் அதுக்கெல்லாம் மருந்து சாப்பிட்றேன், இனிமேல் சாப்பிட மாட்டேன்னு நம்புகிறேன். எனக்கு ஒரே ஒரு ஆசை, நான் இப்போ இந்த வயசில் இதுக்கு இங்கே வந்து இந்த பயிற்சியை அனுபவித்த மாதிரி பள்ளிக்கூடம் போகிற பசங்க இது அனு இந்த ட்ரைனிங் நடக்குதுன்னு நான் கேள்விப்பட்டேன். அதே மாதிரி ப்ரொஃபஷனல் கோர்சஸ், மருத்துவக் கல்லூரி, தொழில் தொழிற்கல்லூரி படிக்கிறாங்க பசங்களுக்கு ஸ்ட்ரெஸ் இது வந்து சேர்ந்துடுறாங்க மெடிக்கல் காலேஜிலலாம். ஆனால் அதுக்கு பிறகு அந்த டென்ஷனோட படிக்கிற போது பாதியில் தற்கொலை செஞ்சுக்கிறாங்க, அப்புறமும் பாதியில் படிப்பு விட்டுட்டு போகிறாங்க. இந்த முதல் வருஷமே இந்த கோர்ஸ் அவங்களுக்கு எல்லாம் கிடச்சிதுன்னா ரொம்ப அருமையாக இருக்கும்ட்டு மகரிஷிட்டே வேண்டிக்கிறேன். இது எல்லாருக்கும் இளைஞர்களுக்கு அந்த வயசுல கிடைக்கணும். நான் ரொம்ப லேட்டாக தான் இதை படிக்க வந்தேன். எல்லாருக்கும் அவர் அருளால் இளமையாக இருக்கிற போதே வாழ்க்கை எப்படி வாழணும், உடல் மனம் எல்லாம் எப்படி நல்லபடியாக இருக்கணும்னு தெரிஞ்சுட்டு வாழ்ந்தாதான் அவங்கள நல்ல பணியை எல்லாருக்கும் கொடுக்க முடியும். அதை நான் இன்னைக்கு உணர்றேன். ஸோ இங்கே எல்லா பேராசிரியர்களுக்கும் இங்கே இருந்த எல்லாருக்கும் ரொம்ப நன்றி. ஒரு சமையற்கட்டில் சமைக்க சர்வ் பண்ணுறவங்க, எங்கள் ரூம் சர்வீஸில் இருக்கிறவங்க அத்தனை பேரும் யாருமே கடுஞ்சொல் பேசலை, எல்லாரும் அன்போடு இருந்தாங்க. எனக்கு உணர்ச்சி வசப்படுது. இந்த அட்மாஸ்பியர் எல்லாரையும் நல்லவங்களா மாற்றிருக்குது. ரொம்ப நன்றி.